Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம ராகி கூழ் தான் செய்ய போகிறோம். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லது. வாங்கி எப்படி செய்யலாங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அளவு மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாத கலந்துக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. நம்ம கையை விட்டு கூட நல்லா பெசரிக்கலாம். இந்த ராகி கூழ் இந்த வெயிலுக்கு குடித்தா சும்மா அப்படி இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ராகி கூழ் மண் சட்டியில் செய்யும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். அதனால் 3 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கிட்டோம் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நான் திரும்பவும் இன்னொரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அடியில் தங்கிரும். அதனால் நம்ம திரும்ப கலந்து விட்டு நம்ம இதை ஊற்றிக்க வேண்டியதுதான். ஊற்றி நல்லா கைவிடாத இந்த மாதிரி கிளறிக்கலாம். இது ரொம்பவே ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். நைட்டில் செஞ்சுட்டு நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சு தண்ணி ஊற்றிட்டு காலையில் நீங்கள் வந்து ராகி கூழ் செஞ்சு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஈவினிங்கே செஞ்சுட்டேன். நைட்டு நல்லா ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கட்டிகள் இல்லாத நம்ம கலந்துக்கலாம். கட்டிகள் இருந்தாலும் நம்ம கலக்கும் போது அதில் கட்டிகள்லாம் சரியாயிரும். இப்போ ரொம்பவே ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சும்மா அப்படி இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் நம்ம சிம்மில் வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்ப நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா எதுவுமே கட்டிகளே இல்லை, நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா கைவிடாத கிளறிட்டோம். நல்லா கொதிக்கணும், மேலே நல்லா பபுள்ஸ் வரணும். இந்த மாதிரி நல்லா வேகிறதுக்கு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் ஆகும். நம்ம பொறுமையாக அதை செஞ்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வயிறு வலியெல்லாம் வராது. நல்லா ராகி கூழ் நல்லா வெந்திருக்கணும். கலர் மாறிடும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு. பாருங்கள், எப்படி பபுள்ஸ் வருதுன்னு பாருங்கள். திரும்ப கலந்து விட்டு நம்ம 10 நிமிஷம் வச்சிடலாம். சிம்மில் வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிட்றேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நைட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நல்லா ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது காலையில் பாருங்கள், கரண்டியில் எடுத்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டு நம்ம கரைச்சி சாப்பிட வேண்டியதுதான். ஈவினிங் செஞ்சு நைட்டு நல்லா ஆற வச்சு நைட்டு தண்ணி ஊற்றி வச்சிடணும். அப்போ தான் நல்லது உடம்புக்கு. இப்படி கரண்டியில் எடுக்கும்போது நல்லா அல்வா மாதிரி வரணுங்க. எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய ராகி கூழ் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ராகி கூழ் செய்கிறதுக்கு எப்பொழுதுமே நல்லா கெட்டியான தயிர் ஊற்றிக்கணும். இதனால் பசுந்தயிர் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கப் அளவுக்கு நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். கையை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்க, கையை வச்சு நல்லா பெசரி விட்டுக்கணும். நல்லா கட்டிகள் எல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது சாப்பிடும்போது வயிறுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் ராகி கூழ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கும் நல்லது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷாக நிறையா டிஷ் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து நான் வந்து வத்தல் தான் வறுத்துக்கிறேன். பாருங்கள், வீட்டில் செஞ்ச வத்தல் தான் இது. இது கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நாம் வந்து ராகி கூழுக்கு வந்து எத்தனை விதமான டிஷ் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றோன்னு பாருங்கள். அதுக்காக நான் இந்த வத்தல் வறுத்துக்கிறேன். எல்லாமே வறுத்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சொம்புக்கு மாற்றிட வேண்டியதுதான். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி ஒரு நமக்கு வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு தான் வந்திருக்காரு. அவர் தான் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இது எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல போகிறாரு. இதில் கொஞ்சம் நல்லா கை நிறைய வெங்காயம் நம்ம கட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பாருங்கள். மாங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், வத்தல் வச்சுருக்கேன், ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். இத்தனை சைட் டிஷ்ஷோடு நம்ம இதை சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாங்கள போல் இருக்கும். அப்படி ஒரு தேவாமிர்தமாக இருக்கும். இந்த ராகி கூழுக்கும் இந்த இதுக்கும் சைட் டிஷ்ஷுக்கும் அப்படி டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு சொல்கிறதுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. வாங்க. ஹலோ.
ஹலோ, இது என்னங்க இது? ராகிக்கூழா? சூப்பராக இருக்குதுங்க. என்ன இத்தனை டிஷ்ஷு வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு அருமையான உணவுங்க.
இருக்கு கடைசி.
பாருங்கள், அப்பளம், மாங்காய், வெங்காயம் இதெல்லாம் வச்சு கடித்து சாப்பிடும்போது தேனாமிர்தம் மாட்டம் இருக்குதுங்க. அருமையானதுங்க. வெயிலுக்கு ரொம்ப குளு குளு குளுன்னு இருக்குதுங்க. உடம்பும் இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அடடாடாடா, ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பர். பாருங்கள், மாங்காய் அதுக்கு தகுந்தாப்புல மாங்காய். அடாடாடாடா, என்ன இது அதுக்கு மாங்காயும் கடிச்சிட்டு இந்த கூழும் குடிக்கும்போது ஐயோ தேவாமிர்தம் மாட்டம் இருக்குதுங்க. அப்பா சாமி, எப்படி தான் இதெல்லாம் இப்போ அதாங்க அந்த காலத்துலலாம் எல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இந்த காலத்தில் தான் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தால் எந்த ஒரு நோய் நொடியும் வராதுங்க.
பாருங்கள், சொன்னது கவனிச்சிங்களா? நீ இதே மாதிரி ராகி கூழ் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி ஒரு ராகி கூழ் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.
சூப்பராக இருக்குது. பாய் பாய்.